ஒரு தெருவிலே சிற்பி ஒருவன் வசித்து வந்தான். ஒருமுறை ஒரு பெரிய பாறையை தன்னுடைய கூடாரத்திற்கு உருட்டி வந்தான். தினந்தோறும் அந்த பாறையை தன்னுடைய கையில் வைத்திருந்த உளியால் அடிக்கும்போது மேலிருக்கும் கற்கள் சிறு சிறு துண்டுகளாக உடைந்து கீழே விழுந்தது. பின்பும் சிற்பி பாறையை உளியால் பத்து வருடங்களாக அடித்து அடித்து விலை மதிக்க முடியாத ஒரு அழகிய சிலையை உருவாக்கினான். இப்பொழுது அந்த சிலையை ஒரு பெரிய அரங்கிற்குள் கொண்டு வைத்தான். இப்போது மண்டபத்திற்குள் செல்ல படிகள் உருவாக்க வேண்டும். என்ன செய்வது என்று யோசித்தான் சிற்பி. ஒரு நல்ல யோசனை சிற்பிக்கு கிடைத்தது. பாறைகளில் உள்ள துண்டுகளை சேர்த்து படிகளை உருவாக்கினான். இப்பொழுது மண்டபத்திற்குள் வருகிறவர்கள் எல்லோரும் அந்த சிலையை பார்த்து புகழுகிறார்கள். அதன் பக்கத்தில் நின்று போட்டோக்கள் எடுத்துக் கொள்கிறார்கள். இப்போது அந்த சிலை மிகவும் பிரபலம் அடைந்து விட்டது. எல்லோரும் சிலையைப் பற்றியே புகழ்ந்து பாடினார்கள். இப்படி இருக்கும் பொழுது படிகளுக்கு சிலையை புகழ்ந்து பாடுவது பிடிக்கவில்லை. ஒரு நாள் மண்டபத்திலிருந்து எல்லோரும் போய்விட்டார்கள். அப்பொழுது இந்த சிறு சிறு துண்டுகள் சிலையை பார்த்து கேட்டன, உன்னை செதுக்கிய பாறைகளில் இருந்துதான் நாங்களும் உடைக்கப்பட்டோம். உன்னை செதுக்கிய சிற்பியின் கரங்களில்தான் நாங்களும் இருந்தோம். ஆனால் இப்பொழுது உனக்கு மரியாதை கிடைக்கிறது, எங்களுக்கு அவமரியாதை கிடைக்கிறது. உன்னை எல்லோரும் மதிக்கிறார்கள், எங்களை எல்லோரும் மிதிக்கிறார்கள். உன்னை எல்லோரும் போட்டோ எடுக்கிறார்கள், எங்களை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. ஏன் என்று கேட்டது. அமைதியாக சொன்னது சிலை, ஒரு அடி அடித்தவுடன் நீங்கள் கீழே விழுந்து விட்டீர்கள். அதனால் நீங்கள் கீழே மிதிபிடுகிறீர்கள். நான் வருடக்கணக்காக அடியை பொறுத்து கொண்டதால் எல்லாராலும் மதிக்கப்படுகிறேன். அன்பரே, பல நேரங்களில் நாம் படும் வேதனைகள் நமக்கு புரிவதில்லை. தேவன் நம்மை அடிப்பது சிதைக்க அல்ல, செதுக்க. தேவன் நம்மை அக்கினியின் ஊடாக நடத்துவது நாம் அழிந்து போக அல்ல, சுத்த பொன்னாக விளங்க பண்ண. அவரிடம் நாம் கேட்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், என் பலவீனத்திலே உம்முடைய பலன் பூரணமாக விளங்கட்டும். என்ன கேட்பீர்களா?